அனைவருக்கும் வணக்கம். கே அஃபிஷியல் சேனலிலிருந்து வீடியோ தொடர்ந்து வரவில்லை என்று சப்ஸ்கிரைபர்ஸ் குற்றச்சாட்டு. வழக்கின் கீழ் சிபிஐ விசாரித்ததில் வீடியோஸ் மற்றும் டீட்டெயில் எந்த காலையிலும் கிடைக்கவில்லை என்று விசாரணையின் கீழ் தெரிய வந்துள்ளது. எனவே சென்னை நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்த சப்ஸ்கிரைபர்ஸ் கொந்தளிப்பு மற்றும் வீடியோஸ் தொடர்ந்து வரவில்லை என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை மெரினா பீச்சில் ஆர்ப்பாட்டம்.
பிகே அபிஷியல் சேனல்ல இருந்து வீடியோ வந்தால் தான் நான் டெல்லிக்கு திரும்ப போவேன். அவன் வீடியோ ஜேபி கருப்புது போட்டாங்க. அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு நான் கூட தான் கமெண்ட் பண்ணேன். என்ன பார்த்தீங்களா? அது இத்தனை நாள் கழிச்சு வர.
என்ன தெரியலையாப்பா, நான் தான் திரும்ப வந்துட்டா.
என்னப்பா இது, கொஞ்ச நாள் தானே வீடியோ போடல, அதுக்கு போய் தலை முழுக்குறீங்களே. எல்லாம் சரி இல்லங்க தோ. இப்போ கூட உங்களுக்காக ஒரு நல்ல வீடியோ தான் கொண்டு வந்திருக்கேன்.
போடா, நாங்க வேற சேனல் பார்த்து வச்சாச்சு, அவங்க சேனல் பார்க்கிறோம்.
நம்ம திரும்ப ஒரு சிறப்பான நேர்காணல் வீடியோ தான் கொண்டு வந்திருக்கோம். எல்லாரும் வீடியோவை தொடர்ந்து பாருங்க.
என் காலேஜ் பேர் கட்டப்பா. பத்தூரில் பிரைஸ் கொடுத்தாங்க.
நம்ம மாடு வந்துச்சுன்னா மட்டும் சீக்கிரம் சீக்கிரம் நீறாங்க மைக்கில். அது மட்டும் கொஞ்சம் தவிர்த்தா நல்லா இருக்கும்.
அதே மாடு ஒன்று ஒன்னோட மாடு சண்டை அடிச்சு கிணத்துல விழுந்துருச்சு. ஒரு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு கிணத்துல விழுந்தது. அது தடி கட்டி அதை எண்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் தடி ஆயிடுது. பிரயோஜனமே இல்லாத போயிடுது அது.
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ உங்களை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லிருங்கண்ணா.
வணக்கம்மா. நான் சோழவரம் டைலர் வேலை செய்கிறேன். டைலர் வேலையும் செய்கிறேன், விவசாயமும் பண்ணுறேன்.
காளையோட பேர் என்ன? ஆ, எத்தனை வருஷமா வச்சிட்டு இருக்கீங்க?
என் காலேஜ் பேர் கட்டப்பா. நான் வச்சுக்கிறேன் ஏழு வருஷமாக வச்சுருக்கேன். ஏழு வருஷமாக வச்சுருக்கேன். நல்ல விளையாட்டு தான்.
நல்லா இப்ப ஒரு ஏழு வருஷமா வச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஆ, இத்தனை வருஷத்துல வந்து உங்களுக்கு செலவுன்னு பார்த்தா எந்த நாள் வந்து செலவு அதிகமா இருக்கும்?
அவன் தெருவுக்கு போனால் செலவு தான்.
ரூபாய் ரூபாய் செலவு தான். ஒரு ஒரு எட்டு எட்டுனா ஒரு ஒம்பது வயசு எட்டு வயசு ஆகும். அது ஒரு வருஷம் கண்ணு விட்டு ஒரு ஒன்றரை வருஷம் கண்ணு விட்டு பல்லு போடாத இருந்தது. இங்கே வந்து தான் நம்மகிட்ட பல்லு போட்டது. மருதுவழி பாளையத்தில் வாங்கிட்டு வந்தோம்.
பார்த்து நீங்க வாங்கிட்டு வந்தீங்க.
மாடு பார்த்தா கொஞ்சம் துணிச்சலாக இருந்தது, நல்லா இருந்தது. அதனால
இப்போ இவர் மட்டும் தான் நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின காலையா இல்லை இதுக்கு முன்னாடி
இல்லை இதுக்கு முன்னே வச்சிருந்தேன். இதுக்கு முன்னே ஒரு ஏழு எட்டு நாளைக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு வச்சிருந்தேன். அதெல்லாம் அளவுக்கு தெரியல, நல்லா வேட்டு ஓட்டம் எல்லாம் இருந்தது. ஆனால் இது மட்டும்தான் தெருவில் நின்று விளையாடுனது. இப்போ தெருவில் நின்று விளையாடுறது இது இதுதான். அதனால தான் இதை வீட்டோட வச்சுக்கிறேன்.
உங்களுக்கு நிறைய காலை வாங்கியிருக்கீங்க, இந்த காலை தான் வந்து பேர் வாங்கி கொடுத்துருக்கு.
ஆமாம் ஆமாம்.
எந்த தெருவில் வந்து ரொம்ப சிறப்பா ஆடி பேர் வாங்கினா அது எந்த தெரு?
அத்தூரில் கொடுத்தாங்க ப்ரைஸ், அண்டா கொடுத்தாங்க.
இது வரைக்கும் நம்ம பாய்ச்சல் வேலை ஃபீல்டில் எதுவுமே ப்ரைஸ் எதுவுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம்.
ஆமாம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த காலைக்கு வந்து ப்ரைஸ்ன்னு கேள்விப்படுறோம்.
ஆமாம்.
அந்த நேரம் உங்களுக்கு எவ்வளோ பெருமையா இருந்தது?
அது பெருமை சொல்ல முடியாது, அது அந்த அளவுக்கு இருந்தது. அளவுக்கு இருந்த பெருமை தான்.
உங்க வீட்டில் எப்படி இருக்கும் காலை, உங்க தெருவில் எப்படி இருக்கும்?
வீட்டில் குழந்தை மாதிரி தான் இருக்கும், அது பிரச்சனை இல்லை. இது அது மாதிரி எல்லாரும் சேர்ந்தா கொஞ்சம் எங்களே சேர்க்காது. யாரும் இல்லைன்னா சைலண்டாக இருக்கும். தெருவுக்கு போனால் யாரும் கை வைக்க முடியாது தெருவில்.
உங்க வீட்டில் புடிச்சு கட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்க மட்டும் தான் புடிச்சு கட்டுறீங்க.
ஆ நானும் அண்ணன் ரெண்டு பேரும் பிடிச்சி கட்டும், வேறு யாரும் பிடிக்க மாட்டாங்க.
இப்போ இவருக்கு தீனின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் உரிய தீனி செலவு எவ்வளோ ஆகுது?
மீன் செலவுன்னா அது நம்ம கணக்கு போட்டால் நூறுரூவா இரநூறுவா கிட்டத்தட்ட வரும்.
இப்போ இவரு இவரோட உங்க கட்டப்பா குரூப் வந்து நின்று நிக்க போதா இல்ல இதுக்கு மேலவும் காலை வாங்க போறீங்க?
இது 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 இருக்கிற வகையில் இதுதான். ஆமாம், இது இருக்கிற வகையில் இதுதான்.
இருக்கிற வரைக்கும் இதுதான்.
ஆமாம் ஆமாம்
இப்போ கடைசி வரையும் நீங்க வந்து இப்போ இது வரைக்குமே வச்சிருக்கீங்க ஏழு வருஷமா, ஏழு வருஷத்துல எந்தெந்த தெரு அவுத்துருக்கீங்க?
ஆமாம். அத்தூர், சோழவரம், சுத்திக்காடு, அரசம்பட்டு, கொளத்தூர், ம் அவ்வளோதான்.
இப்போ அதிகபட்சம் நீங்க சோழவரத்துல தான் அதிகமா விட்டுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
ஆஹ் ஒரு வருஷம் அத்தியூர்ல நானே பார்த்துருக்கேன். அந்த வீடியோல வந்து அவ்வளோ சுறுசுறுப்பா ஸ்பீடா வந்து வரும்.
ஆமாம்.
அந்த தெருவில் உங்களுக்கு வந்து எவ்வளவு பேர் வந்தது?
பேர் நல்ல பேர் தான். பேரெல்லாம் குரலாம் சொல்ல நல்ல பேர், நல்ல ஃபார்ம் ஆயிடுச்சு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
காமனா உங்க காலைய ஒரு தெருவில் எத்தனை சுற்று விடுவீங்க?
மூணு சுற்று விடுவேன். வெளியில் போனால் மூணு சுற்று, நம்ம ஊருன்னா நாலு சுற்று, அஞ்சு சுற்று கூட விடுவேன். நம்ம சோழத்துல அஞ்சு சுற்று, ஏன்னா இது நம்ம ஊர், அதனால நம்ம விட்டுறோம். வெளியூர்லலாம் விட விட முடியல, அதனால மூணு சுற்று கம்பல்சரி மூணு சுற்று விடுவோம்.
போன வருஷம் அதுக்கு முன்ன வருஷம்லாம் தடி கட்டி விட்டு பழகிட்டோம்.
ஆமாம்
ஆஹ் இந்த வருஷம் தடி கட்டாம விட்டோம். அது எவ்வளவு சிறப்பா இருந்தது?
ஆமாம். நல்லா இருந்தது, பரவாயில்ல. தடி இல்லாத இருந்தால் நல்லா இருக்கும், எல்லாருக்குமே நல்லது, நல்லா இருக்குது. பார்க்கறதுக்கும் நம்மளுக்கு பழைய, அதாவது இது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே பார்த்த மாதிரி இருக்குது.
பத்து வருஷத்துக்கு முன்ன பார்த்த மாதிரி அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் இப்போ வந்து உங்க காலைக்கு வந்து ஒரு தெருவில் விடணும்னா எவ்வளவு செலவாகுது, எத்தனை பேர் வராங்க?
வராங்க ஒரு இருபது பேர் முப்பது பேர் வர்றாங்க. ஆமாம். செலவுனா ஆகுது ஐயாயிரம் பத்தாயிரூவாய்க்கெல்லாம் ஆகுது சார்.
இவ்வளவு செலவு பண்ணி விடுறதுக்கு என்ன பயன், என்ன யூஸ் நம்மளுக்கு?
ஒரு ஒரு பேர் தான், நம்ம பேர் தான் நம்மளுக்கு முக்கியம்.
அந்த பேருக்காக இத்தனை வருஷமா காளையை வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுல வந்து நம்மளுக்கு எதுவுமே கிடையாது.
இது நம்ம அது நம்ம ப்ரைஸுக்குன்னு நல்லா இப்போ நம்ம ஓட்டியும் போகணும் இல்லை, நம்ம பேர் இருக்கணும். நம்ம பையன் மாதிரி வீட்டில் வளர்க்குறோம். இதை அவங்க விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க, அதை அதை நம்ம வாங்கின்னு வரோம்.
இதுக்கப்புறம் வந்து வாங்குற காளையை எப்படி செலக்ட் பண்ணி வாங்குவீங்க, எந்த மாதிரி பார்ப்பீங்க?
பார்க்கணும் அது எப்படி இருக்குது, அது மாடு இது இது இந்த இதனுடைய தரத்தை பார்த்து இது எப்படி இருந்தது அதே போல் அதை பார்த்து வாங்கணும். அதனுடைய பொசிஷன் எல்லாம் பார்க்கணும், அது எப்படி இருக்குது என்ன ஆகுதுன்னு அதை பார்த்துட்டு அதுக்கு அது மாதிரி வாங்கணும்.
நீங்க வாங்கி எத்தனை காளைகள் தெருவில் ஃபெயிலியர் ஆயிருக்கு, எத்தனை காளைகள் பாஸ் ஆயிருக்கு?
ரெண்டு கொஞ்சம் கம்மி தாச்சு ஆகிடுச்சு. ஒன்று நல்லா முதல் வாங்குனது நல்லா நல்லா ஓடினது மாடு நல்லா ப்ரைஸ்க்காக உட்காந்துருக்கோம். நம்மளுக்கு அந்த ப்ரைஸ் நம்மளுக்கு பிடிக்கிறது இல்லை. ப்ரைஸ் ஊர் ஊராக நம்ம போயின்னு இருக்க முடியாது. அதனால நம்ம இது வச்சுன்னு ரெண்டு தருவோம் மூணு தருவோம் விட்டு நம்ம சந்தோஷத்துக்காக பசங்கெல்லாம் பசங்க சந்தோஷம் தான் அது மாடி வச்சிருக்குது.
ஜல்லிக்கட்டு தடை பண்ணாங்க.
ஆ
அப்போ வந்து நிறைய பேர் எல்லா காளைகளும் சேல் பண்ணிட்டாங்க.
ஆமாம்
ஏன்னா எந்த யூஸும் இல்லை, இதுக்கு மேலே ஜல்லிக்கட்டு தடையாயிருச்சு அப்படின்னு. நீங்க அப்போ கூட அந்த காளையை வச்சிருந்தீங்க, அது எதனால நீங்க வச்சிருந்தீங்க?
ஆமாம் அப்பவும் வச்சுருந்தோம்.
அப்போ தோணல உங்களுக்கு சேல்?
நம்ம பையன் மாதிரி நம்ம வளர்க்குறோம் அதை. அதனால வீட்டில் அது ஒரு பையன் மாதிரி அது ஒரு அது ஒரு மாடு ஒரு மாடு அதுவும் இருக்குது நம்மளுக்கு.
இந்த காளையை வந்து வச்சிருக்கவங்க எவ்வளவு பெருமையா இருக்கு. இந்த கட்டப்பான்ற பேரு எல்லா இடத்துலயும் ரீச் ஆயிருக்கு.
ஆமாம்,
இந்த நேரத்துல நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க? எவ்வளவு பெருமையா இருக்கு?
பெருமைனா இது அளவுக்கு அந்த பெருமை. இது நம்ம பெருமைக்கெல்லாம் கம்மியெல்லாம் இல்லை, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பேர். இது எப்போனாலும் இந்த பேர் இருக்கும்.
உங்க காளையை பார்த்தாலே வந்து இந்த கொம்பு வாட்டமும் சரி திமிரும் சரி அவ்வளோ அழகா இருக்கு கச்சிதமா. இதுக்கு என்னென்ன தீனி போடுறீங்க?
உளுத்தம் போட்டு உளுத்தம் போட்டு கடலை போட்டு மக்காச்சோளம் கொள்ளு கே கேழ்வரகு இதெல்லாம் நம்ம அரிசி கஞ்சி காசு நம்ம இது பண்ணணும். கஞ்சி காசும் இல்லை அப்படியே மாவும் போட்டு பண்ணணும்.
இதெல்லாம் தினமும் இதை தான் பண்ணுவீங்களா, இல்ல ஒரு ஒரு நாளைக்கு வேற வேற பண்ணுவீங்களா?
இல்லை தினமும் இதுதான். இது ரெண்டு நாளைக்கு ஒரு முறை கூட பண்ணுவோம். இதே இதே இது தீவனம் தான், ஆனால் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இப்படி தான் வரும்.
உங்க வீட்டுல வந்து இந்த காளையை முதல் முதல்ல வாங்க சொல்ல என்ன சொன்னாங்க? எப்படி வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிரஷன் இருந்தது?
அது எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ரொம்ப சண்டைலாம் இருந்து. ஆமாம், இதெல்லாம் வீட்டில் சண்டைலாம் வந்து இதனால நான் சாப்பிடாதே இருந்திருக்கிறேன். குடிக்கணும் வீட்டிலன்னு ஒரு மாடு ஒன்று இருக்கணும். இதெல்லாம் எவ்வளோ த எவ்வளோ தராது தான் விற்றுடணும், விற்றுட்டு நான் வேற சின்ன கண்ணுட்டியாக பார்த்து பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கு விற்கிறதுக்கு மனசால விற்கல அப்படின்ற சாக்கு வச்சு வச்சு.
நீங்க பழைய காளை ஒண்ணு வந்து தெருவுல பாஸ் ஆயிருந்தது அப்போ சொன்னீங்க,
ஆ
இல்ல பாய்ச்சல் காளையா?
அதுவும் பாய்ச்சல் தான். கவுத்துல நல்லா பாய்ச்சல், ரன்னில் விட்டா ஓடிடும்.
ஆஹ் இப்போ உங்க காலை வந்து வீட்டுல வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை மாதிரி இருக்கு. இப்போ ஒரு கொஞ்ச நாளா வந்து காலை வந்து உங்களே சேர்த்த மாட்டேங்குது. நீங்க வர சொல்லவே பார்த்தேன், இன்னொரு கவர் போட்டு தான் புடிச்சிட்டு வந்தீங்க.
ஆமாம், அதே மாடு ஒன்று ஒன்னோட மாடு சண்டை அடித்து கிணத்துல விழுந்துடுச்சு.
எதனாலண்ணா
அது கொஞ்சம் மாடு கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் மக்கர் பண்ணுது எல்லாரையும். ஒரு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு கிணத்துல இருந்தது. அதுக்கப்புறமா தான் கவுரு கட்டி எல்லாம் வந்து மேலே எடுத்தோம். ஒரு ஒரு மாடு சண்டை அடித்து கிணத்துல விழுந்தது.
இது இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதை வச்சிடணும்னு எப்படி தோணுது?
அதுதான் ஆசை, ஆசைனால அதை வச்சிருக்கோம். எவ்வளோ நாளும் அது பார்த்துக்கணும். பாஞ்சான ஒரு முறை தான் பாய் போகுது. அதனால இருந்தாலும் அதையும் பார்த்தரலாம். அப்போ ஒரு மாடு பாஞ்சு தானே அடித்து முள்ளு பதெல்லாம் தூக்கி போட்டுடுச்சு. தைலெல்லாம் போட்டுருக்காங்க பிரதர், தைலெல்லாம் போட்டுருக்காங்க. சரி அதையும் வச்சு அப்பவும் வச்சுருந்தேன் அதை. அதுக்கப்புறம் அது வித்துட்டேன்.
அவ்வளோ பாஞ்சு தைலெல்லாம் போற அளவுக்கு பாஞ்சிருக்கு.
ஆமாம்,
அதுக்கப்புறமும் உங்களுக்கு எப்படி மாடு வாங்கணும்னு எப்படி உங்களுக்கு வந்து அந்த ஆசை வந்தது?
அது அதுதான் ஆசை. தமிழ்நாட்டில் பிறந்துட்டு அது இல்லைன்னா நல்லா இருக்குமா?
ஆனா இந்த மாடை வந்து நீங்க ஒரு ஒரு தெருவில் விட்டீங்கன்னா எத்தனை பேர் வந்து பிடிப்பாங்க?
நம்ம பசங்க எல்லாம் சொந்தக்கார பசங்க வந்துடுவாங்க, ஒரு பத்து பாஞ்சு பேர். அப்படி இல்லைன்னா ஊரில் தெருவில் பசங்க விட்டோன்னா தெரு பசங்க வந்து பிடிப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி
பார்த்துருக்கேன், Black colour shirt white colour வேட்டி கட்டிட்டு எல்லாரும் ஒரே மாதிரி வருவீங்க.
ஆ அது எப்பவுமே வருஷம் வருஷம் என்ன ஒரு ட்ரெஸ் போட்டுருவோம் எல்லாம் ஒன்றா.
அந்த வருஷம் அந்த தெருவில் விட சொல்ல உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்?
எல்லா வருஷமும் சந்தோஷம் தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் டைமிங் மட்டும் நம்ம மாடு வந்துச்சுன்னா மட்டும் சீக்கிரம் சீக்கிரம் நீறாங்க மைக்கில், அது மட்டும் கொஞ்சம் தவிர்த்தா நல்லாயிருக்கும்.
அது என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணமா நம்ம மாடு நின்று விளையாடுற மாடு, அந்த மாடை இஸ்துன்னு போ இஸ்துன்னு போன்றாங்க. அது இஸ்துன்னு போயிட்டு அது பாய மாட்டிருக்கு. அதனால அதுதான் கொஞ்சம் பா பார்த்து பண்ணிக்கணும்.
விளையாட்டு மாடு கொஞ்சம் டைம் கொடுக்கணும்.
ஆ
அது கொடுத்தா கண்டிப்பா இன்னும் சிறப்பா வந்து மாடு விளையாடும்.
ஆ சரிப்பா.
இப்போ நீங்க வந்து அத்தியூத்தர்ல விட சொல்ல வந்து ரொம்ப வந்து ஸ்பீடா இருந்துச்சு காலை.
ஆ
அந்த தெருவில் உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது? வெளியூர்ல இருந்து விட்டு அந்த அளவுக்கு வந்து போயிருந்தது அப்படின்னு எந்த எவ்வளவு சந்தோஷமா இருந்தது?
அது அது சந்தோஷம் தான். அதே மாதிரி எல்லா ஊர்லையும் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம்.
இப்போ அத்தியூர்ல வந்து உங்களுக்கு ப்ரைஸே கொடுத்துட்டாங்க. மாடு காலை வந்து அவ்வளோ சிறப்பாக விளையாடுச்சுன்ட்டு.
ரொம்ப நேரமாக சேட்டை பண்ணிட்டு ஒருத்தர் வந்து நின்றுட்டு இருக்காரு.
அந்த நேரத்துல வந்து நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்தீங்க? ஒரு நம்ம காலை வந்து ப்ரைஸ் வாங்குறதுனா அது எவ்வளவு பெரிய விஷயம். அதுவும் இல்லாம பாய்ச்சல் தெரு வேற. எவ்வளவு வந்து உங்களுக்கு அந்த இடத்துல என்ன சொல்லணும்னு தோணுச்சு அதை இப்போ சொல்லலாம்.
சந்தோஷம் தான். எல்லா தெருவிலும் விளையாடுச்சுன்னா இதேமாரி மைக் ப்ரா மைக்கில் பேசுகிறவங்க கரெக்டாக பேசினா நல்லாயிருக்கும். அதேமாதிரி இஸ்துன்னு போய் இஸ்துன்னு போங்கிறாங்க. அதேமாதிரி எல்லா தெருவிலும் விளையாடும் நம்ம மாடு. அதான் கொஞ்சம் டைமிங் தான் கொஞ்சம் பிரச்சனை.
சரி, உங்க பார்வையில இருந்து நீங்க எப்படி இந்த காளையை பாக்குறீங்க? நீங்க இப்போ அவர் சொன்னார் வீட்டுல ஒரு குழந்தைய பாக்குறோம் அப்படின்ட்டு. ஏன்னா அவர் வந்து பாத்துக்கிறாரு தினமும். நீங்க வந்து எப்பயா ஒரு வாட்டி வருவீங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாம் வித்துருங்க வித்துருன்னு தான் சொல்கிறாங்க அவங்க வீட்டில். ஆனால் நம்ம அண்ணா கிட்ட சொல்கிறது விற்க வேணாம் இருக்கட்டும் அப்படி தான் சொல்கிறோம். அது வீட்டில் ஒரு குழந்த மாதிரி இருக்குது, நல்லாவும் பாயுது, சரி அதனால வேணாம்.
டைமிங்லாம் மாத்திட்டாங்க. நிறைய டைமிங் வந்து மாத்தி முன்னெல்லாம் நம்ம வந்து காலைல ஒரு பத்து மணிக்கு ஏஞ்சி அந்த மாதிரி ரெடி ஆகி வீட்டுல சாப்பிட்டு ரெண்டு மணிக்கு வந்து காலையில வருவோம். ஆஹ் இப்போ வந்து காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து தெரு ஒரு மணிக்கெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கொடுத்த டைம் வந்து ரெண்டு மணிக்கு முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
ஒரு மணிக்கெல்லாம் முடிச்சிடுறாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு?
மாடு அதிகமாக மாடு இருந்தால் கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரெண்டு மணி ரெண்டரை மணி கூட ஆகும். அப்போ விட்டுலாம், ஆகும் பிரச்சனை இல்லை. ஆனால் சில மாடு கம்மியாக இருந்தால் ஒரு மணிக்கெல்லாம் நிறுத்திடுறாங்க. ஆனால் சில மாடுங்கள்லாம் லேட்டாக எடுத்துன்னு வராங்க, அதெல்லாம் விட முடியல. ஒரு ரெண்டு ரவுண்டு ஒரு ரவுண்டு தான் விட முடியுது. அதுதான் டைமிங் தான் கொஞ்சம் மாற்றணும்.
இப்போ அந்த இப்போ வர வருஷம் காலை எப்படி எப்படிலாம் விடலாம், உங்களுக்கு எப்படி விட்டா கரெக்டா இருக்கும்? டைமிங் பழைய மாதிரி டைமிங்
ஆமாம், பழைய பழைய டைமிங் இருந்தால் நல்லா இருக்கும். இன்னும்.
மத்தியானத்துக்கு மேலே விட்டா வெயிலும் இருக்காது, கொஞ்சம் நிகராக இருக்கும், கரெக்டாக இருக்கும். ரெடி ஆகி பொறுமையாக ரெடி ஆ பார்த்து ரெடி பண்ணி பொறுமையாக கூட்டின்னு வரலாம் காலையில் ஏஞ்சி.
கொஞ்சம் சமநிலமா பார்க்கலாம். அந்த தடி பிரச்சனை இருக்குல்ல, இப்போ போன வருஷம் வந்து போன வருஷம் அதுக்கு முன்ன வருஷம்லாம் தடி கட்டி விட்டாங்க, இந்த வருஷம் தடி இல்லாம விட்டாங்க.
தடி ஆமாம்,
அவர் சொல்லிட்டாரு, அவருடைய இது சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் அப்போத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காரு, நம்மளாம் இந்த ஜென்ரேஷனு. ஸோ உங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டமா இருக்கு தடி இருக்கு சொல்ல விட சொல்ல, தடி இல்லாம விட சொல்ல?
தடி இருக்கும்போது வரும்போது மாடு எல்லாம் தடிக்குள்ள பூந்துடுறாங்க. தடியில மாடு கொம்பு அடிக்குது, தடியில அடிக்குது மாடு. தடி இல்லாத போது மாடு அடிக்க போது எல்லாம் அவங்க இது போயிடுறாங்க, எல்லாம் ஓடிடுறாங்க. அதுதான் வேற ஒண்ணு. தடி இல்லாம இருந்து நல்லா இருக்கு.
தடி இருக்கிறதுனால வந்து என்ன யூஸ், தடி இல்லாதனால என்ன யூஸ்?
தடி இருக்கிறதுனால ஆளுங்க சேஃபா இருக்கணும்னு பாக்குறாங்க. தடி இல்லாதனால கொஞ்சம் மாடு நல்லா இன்னும் கொஞ்சம் விளையாட்டு காட்டும். அதனால
அந்த குட்டி பையன் பேர் என்ன?
சொல்லு.
தீஷ்வந்த்.
உனக்கு இந்த மாடுல வந்து எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் குட்டி?
நிறைய இன்ட்ரெஸ்ட். வழி காட்டும் போது
உனக்கு காலை கூட ஓடணும்னு ஆசையா இருக்கா, இல்ல தடி உள்ள போய் நின்று பார்க்கணும்னு ஆசையா இருக்கா?
காலை கூட ஓடணும்னு.
நான் இப்போ நீங்க வந்து சின்ன வயசுல இருக்க சொல்ல அப்போ வந்து இருக்கிற காலை முறை எப்படி, இப்போ எப்படி எப்படி முறை மாறி இருக்கு?
அப்போ வந்துட்டு ரெண்டு வேளை விடுவோம் நாங்கள் மாடு. மாட்டு பொங்கல் அன்னைக்கு விடுவோம், கண்ணு பொங்கல் அன்னைக்கு விடுவோம். மாட்டு பொங்கல் அன்னைக்குன்னா புது மாடு வாட்டின்னு வர எல்லாம் விட்டு பார்ப்போம். மாட்டு பொங்கல் அன்னைக்கு அன்னைக்கு எப்படி போகுது அப்படின்னு பார்த்துட்டு திரும்பினா கண்ணு பொங்கல் அன்னைக்கு ஒரு மணிக்கு மேலே தான் விடுவோம். எல்லாமே ஒரு மணிக்கு மேலே விட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் விடுவோம். இப்போ வந்து ரூல்ஸ் வந்து மாற்றிட்டாங்க. இப்போ ஒம்பது டு ரெண்டு மணியோடு நிறுத்திடுறாங்க. இது வந்துட்டு எல்லாருக்குமே கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இப்போ மாடை ரெடி பண்ண முடியல, பசங்களும் சாப்பிட முடியல, எல்லாமே அலச்சலாக போய்ப்பா போயிடுது. இந்த மத்தியானம் அந்த ஒரு மணிக்கு மேலே விட்டுட்டாங்கன்னா நல்லா இருக்கும். அதுவும் அந்த நம்ம அந்த மாட்டு பால் கண்ணு பால் அடி வர்ற மாட்டு பால் கண்ணு பால் அடி வர்ற மாதிரி இருந்தால் பசங்க எல்லாமே வீட்டில் இருக்காங்க, சொந்தக்காரங்கெல்லாம் வர்றாங்க, இருக்கிறாங்க. இது வந்து டேட்டு மாற்றி மாற்றி கொடுக்கறதுனால எந்த ரிலேஷனும் இருக்க மாட்டேன்றாங்க, எல்லாம் போயிடுறாங்க. அந்த டைம்ல ஜனமும் இல்லை. அப்போ வெளியிருந்து வந்து ஆளுங்களை கூப்பிட்டு வந்து நம்ம மாடு வர்றதா இருக்குது.
வந்து இன்னைக்கு அத்தி ஊரு, நாளைக்கு சோழவரம், நாளைக்கு ஜிஆர் பாளையம், அந்த மாதிரி வந்து தொடர்ந்து விடுறாங்க.
ஆமாம்,
அது உங்களுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கு? முன்ன எப்படி எப்படி எவ்வளவு எத்தனை நாள் கேப்ல விடுவாங்க?
அதுவும் இதே போலதான். இது நம்ம ஊர் இங்கே விட்டுட்டு பிறகு மறுநாள் கோனெட்டிபாளையம், ஜிஆர் பாளையம் அங்கேயும் போவோம். இது விட்டுட்டு நம்ம அங்கேயும் மாடு இங்கேருந்து அங்கேயும் போயிருக்குது. மா அது அத்தூர் வந்துட்டு தை அமாவாசைக்கு விடுவாங்க. அதுவும் ரெண்டு டைம் ஜனவரி ஃபஸ்ட்டு விடுவாங்க, அதையும் நிறுத்திட்டாங்க அங்கேயும். இந்த மாதிரி ரூல்ஸ் மாற்றி மாற்றி அதையும் நிறுத்திட்டாங்க. இப்போ அதுவும் ஒரு நல்லா இருந்தது. அதுவும் எல்லாம் இந்த கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி எல்லாம் மாற்றி ரூல்ஸ் மாற்றிச்சு. கொஞ்சம் சிரமமாக இருக்குது, அவ்வளோதான். இந்த ஒரு மணி டு அஞ்சு மணிக்கெல்லாம் விட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஒரு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும். முன்ன வந்து ஒரு மணி டு அஞ்சு மணி வரையும் விடுவாங்க.
விட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஆமாம்
அது ரொம்ப நேரம் நம்மளுக்கு வந்து போதும் போதும் சொல்ற அளவுக்கு விடலாம், தகிடவே தகடாது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ வந்து பாதியிலே வந்து முடிகிற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு மணிக்கு டைம் சொல்லுவாங்க, ஆனா ஒரு மணிக்கே முடிச்சிடுறாங்க.
அப்படிதான் ஆகுது. ஆமாம்,
அது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு, எவ்வளவு உங்களால எதை தான் அனுபவிக்க முடியல?
கஷ்டமாக தான் இது. மாடு விட முடியல, மாடை விட முடியல. மாடுங்க அதிகமாக இருந்தால் விட முடியல. நாங்கள் நம்ம ஊர்லேயே இங்கே சோழவரத்தில் கூட ரெண்டு சுத்து கூட விட்டு நிறுத்திட்டு இருக்கிறேன். மாடுங்க அதிகமாக இருக்கிறதுனால விட முடியலன்ட்டு. இப்போ டைம் அதிகமாக இருந்தால் நம்மளும் திருப்தியாக விடலாம். இப்போ நம்ம பிரைஸ் மாடுனா அங்கங்கே எடுத்துன்னு போகலாம். நம்ம பிரைஸ் மாடு கிடையாது. நம்ம இன்னும் பாய்ச்சல் காலுங்க நம்ம ஒரு ரெண்டு தெரு மூணு தெரு தான் விட முடியும், அவ்வளோதான். அது மேலே வேறு எங்கேயும் ஓட்டின்னு போகிறதும் கிடையாது. இதுக்கே நம்மளுக்கு டைம் கிடைக்கலன்னா அது அது அந்த டைம் கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடும். இப்போ டைமிங்கு நம்மளுக்கு செட் ஆகலை. அதாவது பத்து மணிக்கே சொல்கிறாங்க, நம்ம ஒம்பது டு ரெண்டுன்றாங்க. அவங்க சாப்பிட்டு மாடை ரெடி பண்ணி மாடு காலையில் அனுப்ப வந்துட்டு பனி டைம், மாடு குளிப்பாட்ட முடியல. கொஞ்சம் வெயில் ஆச்சுன்னா டைம் ஆயிடுது, பத்து மணி ஆயிடுது, பத்து பதினொன்று ஆயிடுது. போயிட்டு நம்ம வழி காமிச்சு வருது மணி மணி ஒரு மணிக்கெல்லாம் நிறுத்திடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. இது ஒன்று தான் மெயின் பிரச்சனையே. இல்லை ஒரு மூணு மணி வரைக்கும் டைம் கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்சேஞ்சு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
டைம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆ நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம வந்து மாமூல் டைம் இருந்ததுன்னா பரவாயில்ல, காலையில நம்ம பத்து மணி கூட பொறுமையா எழுந்து எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு, ஏன்னா வெயில் வந்துடும், அப்போ மாடு குளிக்க வச்சா வந்து கரெக்டா இருக்கும்.
ஆ ஆமாம்
ஏன்னா பனி நேரத்துல குளிக்க வச்சா மாடுக்கு வந்து இது வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், நல்லாயிருக்கும். ஆமாம் ஆமாம்.
ஆஹ் அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு எவ்வளவு வந்து டைம் வந்து சேவ் ஆகல?
இது இது எப்படி எப்படினாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் சார் டைம் இதுவாயிடுது. ஏன்னா இப்போ தடி கட்டுறோம், தடி கட்டி அதை எண்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபாய் தடி ஆயிடுது. பிரயோஜனமே இல்லாத போயிடுது அது. அதாவது அது இது வந்து கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம். அதாவது ஒரு மூணு மணிக்கெல்லாம் கொடுக்கணும். அப்படி இல்லையா ஒன்று டு அஞ்சு டு அப்படி கொடுத்துட்டா கூட சந்தோஷம்.
பிடிக்காதா?
எப்படி இருந்தாலுமே ஒரு ரெண்டு மணி நேரம் தான் விட முடியுது.
ஆமாம்
அந்த ரெண்டு மணி நேரத்துலயும் நம்ம பின்னாடி அடிமதையில பார்த்தோம்னா லைனா காலை நின்று தான் இருக்கும்.
ஆமாம், இருக்கு.
கடைசியில எப்படி இருந்தாலும் ஒரு பத்து காலை விட முடியாம தான் போயிடும்.
ஆமாம், நின்றுது.
அது வந்து அந்த பத்து காலில் உங்க ஒரு காலை இருந்ததுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆ கஷ்டம்தான் அது, கஷ்டமா அது மன கஷ்டம் தானே. வசமெல்லாம் வச்சு அந்த ஒரு தெருவுக்கு விட முடியலன்னா கஷ்டம் தானே ஆயிடுது. ஆமாம்.
வெளியூர்ல இருந்தாலும் காலை எடுத்துட்டு வராங்க, அவங்க அவங்களால விட முடியலன்னா இப்போ நீங்க வெளியூர் போய் விட்டுருக்கீங்க, உங்களால விட முடியாம வந்ததுன்னா உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும், எவ்வளவு காசு லாஸ் ஆகும்?
ஆ வெளியூர்ந்து காலை எடுத்துன்னு வராங்க. ஆமாம். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் வெளியூர்காரங்க தெரிஞ்சால் நான் ஏமாற்றி நீத்தி கூட அந்த வெளியூர்கார மாட்டு விட்டுருவேன். என்னோட பொறுத்த அது அப்படிதான். நம்ம இதுனா பரவாயில்ல அப்படின்னு வெளியூர் நம்மளை ஊரை நம்பி வந்துட்டாங்க, வெளியூர்காரருக்கு வழி விட்டுருவோம். முதல்ல ரெண்டு மாடம் மூணு மாடம் நம்மளுக்கு முன்னாடியே பின்னாடியே இருக்குது அனுப்பிச்சிடுவோம். அதுக்கப்புறம் நான் போயிடுவேன். அந்த மாதிரி தான் நான் எங்கள் ஊருக்கு வந்துட்டு நான் அப்படி தான் பண்ணுவேன்.
ஓகேண்ணா, நம்ம ஆல்ரெடி வந்து இன்டர்வியூ எடுத்திருந்தோம்.
ஆ
ஸோ அந்த ஆடியோ வந்து கரெக்டா வரலன்ட்டு திருப்பி எடுக்கிறோம்.
ஆ.
திரும்பியும் வந்து ஓகே சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.